தாறுஸ்ஸலாம் ஜும்மா மஸ்ஜிதுடைய வளாகத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இந்த அமலை சிறந்த அமலாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமலாக ஆக்கி அருள் புரிவானாக. இப்பொழுது நமக்கு மத்தியிலே குடியரசு தினம் சம்பந்தமாக சில வார்த்தைகளை நம்முடைய ஜமாஅத்துடைய செயலாளர் சிராஜுதீன் அவர்கள் நமக்கு மத்தியிலே. கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நம்முடைய தாறுஸ்ஸலாம் மதரசாவுடைய கன்வீனர் அஹ்மத் சாஹிப் அவர்கள் இப்பொழுது கொடியேற்றி வைப்பார்கள். இப்பொழுது நமக்கு மத்தியிலே நம்முடைய மக்காயிப்பாளையம் முஸ்லிம் ஜமாஅத்துடைய செயலாளர் சிராஜுதீன் அவர்கள் குடியரசு தினம் சம்பந்தமாக சில வார்த்தைகளை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய குடியரசு தின நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மக்காயப்பாளையம் முஸ்லிம் ஜமாத் தாறுஸ்ஸலாம் மதரசா நிர்வாகத்திற்கு முதலில் என்னுடைய அகங்குறைந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். பல்லாண்டு காலமாக இந்த நிகழ்ச்சியானது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த முயற்சியானது மென்மேலும் வளர வேண்டும் என்பதை என்னுடைய அவருடைய நன்றியை நான் தாறுஸ்ஸலாம் மதரசா உலமா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும் மக்காயப்பாளையம் முஸ்லிம் ஜமாஅத்துக்கும் நிர்வாகத்தினருக்கும், குறிப்பாக இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற துணைத் தலைவர் செய்யாரி அவர்களுக்கும், துணை செயலாளர் ஜனாப் MBM Naseer அவர்களுக்கும், செயற்குழுவாக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஜனாப் MS Mubarak அவர்களுக்கும், மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அருமை இஸ்லாமிய சகோதரர் அனைவருக்கும் என்னுடைய அகங்கனிந்த நன்றியையும் சலாத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தாய்நாட்டை நேசிப்பது ஈமானின் ஒரு பகுதி. இது நம்ம தான் சொன்ன விஷயம் இல்லை. நாம் யாரை வாழ்வாதாரமாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோமோ அந்த ஈருலக ரட்சகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மொழி. நம்முடைய நாட்டை நாம் நேசிக்க வேண்டும், நம்முடைய நாட்டுக்கு நாம் கடமையாற்ற வேண்டும், நாட்டு பற்று மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் 1500 வருஷத்துக்கு முன்னாலே நமக்கு ஒரு பாடத்தை கற்றுத் தந்து போயிட்டு இருக்காங்க. நம்முடைய குடியரசு தினத்தில் இன்று நாம் 70வது குடியரசு தினத்தை நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த குடியரசானது குடியரசு தினம்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு விஷயம் நான் பேசி முடித்தோடனே ஒரு வினாடி வினா போட்டி நடத்த போறேன். அந்த கேள்வி 5 கேள்வி இங்கே கேட்கப்படும். யார் வேணாலும் பதில் சொல்லலாம். அந்த 5 கேள்விக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் 100 ரூபா பரிசு வழங்கப்படும். உடனடியாக என்ன 100 ரூபா பரிசு வழங்கப்படும், உடனடியாக சொல்லணும். 5 கேள்வி, அதில் 3 கேள்வி குடியரசு தினத்தை பற்றியும், 2 கேள்வி வந்து நாம் ஏற்றிருக்க சுதந்திர கொடியை பற்றி. ஏன்னா யார் வேணாலும் அந்த கேள்விக்கு பரிசு நீங்கள் செய்யலாம், பதில் அடித்து பரிசை பெற்றுக் கொள்ளலாம். ஒன்று, இன்னைக்கு இந்த சுதந்திரத்தை இந்தியாவை விட்டு வெள்ளையனை வெளியேற்றுவதற்காக 1885ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. முதல் முதலாக இந்தியாவை விட்டு இந்தியரை இந்தியாவில் இருந்து இந்தியர்களை வெளிநாட்டவர்கள் ஆங்கிலேயர்களை வெளியேற்றப்படும் சொன்னது முதல் மன்னனே கர்நாடகத்தை ஆண்ட நம்முடைய திப்பு சுல்தான் தான். இந்தியாவினுடைய சுதந்திர போருக்கு முதல் வித்திட்டவர் இது. இன்னைக்கு யாருக்காவது தெரியுமா? 2 முஸ்லீம் பேரை சொல்லுங்க. இந்தியாவில இருந்து சுதந்திர போருக்கு போராட்டம் 2 முஸ்லீம் பேரை சொல்லுங்க பார்ப்போம். சுதந்திர போராட்ட தியாகியோட பேரை சொல்லுங்க. எல்லாம் இருட்டடிப்பு, யாரும் தெரியாது யாருக்குமே. இந்தியாவில் மாப்பிள்ளைமார் போராட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? சுதந்திர போராட்டத்தில் நம்முடைய பங்கு, முஸ்லீம்களின் பங்கு பெரும் பங்கு. என்ன சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், ஆனால் நம்மளெல்லாம் மறக்கடிக்கப்பட்டு விட்டோம். இதனால தான் எழுதினா ஒருத்தன் ஒரு கவிஞர் எழுதி கொடுத்தார். கவிஞர் காமு ஷரீப் எழுதிய ஒரு பாட்டு அப்துல் குத்தூஸ் பாடியிருப்பார். ஏன்னா நீங்கள் அந்நிய நாட்டை சார்ந்தவர்கள், இந்த நாட்டில் வாழ உரிமையற்றவர்கள், இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் சொன்ன போதுதான் கவிஞர் காமு ஷரீப் எழுதுகிற பாட்டு அப்துல் குத்தூஸ் பாடி இசையமைத்த ஒரு பாட்டு.
இந்தியா எங்கள் திருநாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் திருநாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது நம்மை அந்நியன் என்று, யாரடா சொன்னதுன்னு வாடா போடானே அந்த பாட்டில் இருக்கும். ஏன்னா இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்கும் இந்த நாட்டுடைய முன்னேற்றத்திற்கும் இஸ்லாமியர்களின் பங்கு பெரும்பங்கு என்பதை நாம் நல்ல நேரத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து குடியரசு தினம்னா என்ன நிறைய பேருக்கு தெரியாது. குடியரசு தினம் என்பது என்ன, இந்த நாட்டினுடைய 130, இன்னைக்கு நம்ம 130 கோடி மக்கள் இந்தியாவில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த 130 கோடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை, உன்னுடைய பேச்சுரிமையை, மத உரிமையை, உன்னை வாழக்கூடிய உரிமையை இந்த நாட்டில் நிலைப்படுத்தி இது ஜனநாயக நாடு, நீங்கள் எல்லாம் சம உரிமை பெற்றவர்கள் என்று சொன்ன அறிவிக்கப்பட்ட ஒரு இதுதான் குடியரசு தினம். ஏன்னா இந்த நாட்டில் இன்னைக்கு நாம் 70வது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய இந்த தினத்தில் சில அறிவுரைகளை, சில என்னுடைய எண்ணங்களை மாணவர்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதல்ல நீங்கள் உங்களுடைய திறமையை வளர்த்துக்கணும். என்ன திறமையை வளர்த்துக்கணும். இன்னும் இருக்கக்கூடிய இப்பொழுது கொடியேற்றிய அகமது அண்ணன் இந்த மக்காயப்பாளையம் முஸ்லீம் ஜமாத்தை சார்ந்தவர். ஆனால் இவர் பெரிய உலக அளவில் புகழ் பெற்றவர் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு பழமொழி இருக்குது, சிங்கத்துக்கு வாலாக இருப்பதை விட எலிக்கு தலையாக இருப்பது மேல் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு தாறுஸ்ஸலாம் மதரசாவுடைய அந்த கன்வீனராக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய பெரிய கல்விமானும் இல்லை, பெரிய செல்வந்தரும் இல்லை, கூப்பிட்டு என்ன செய்தாங்க, சிறப்பு செய்தாங்க. இந்த கொடியை நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் முன்னிலைப்படுத்த வேண்டும், உங்களை நீங்கள் முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்று. ரெண்டாவது என்னன்னு சொன்னால் உங்களை சேர்வதற்கு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று நீங்களா தேடி போகிற விஷயம், இன்னும் ஒன்று உங்களா தேடி வர விஷயம். நீங்களா தேடி போகிற விஷயங்கிறது வேற ஒன்றும் இல்லை. செல்வத்தை நீங்களா தேடி போகணும். ஆனால் புகழ் என்கிற அந்த இது உங்களை தேடி வரணும். ஏன்னா இதனால தான் வள்ளுவன் சொன்னால், ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு தாய் எப்போ சந்தோஷப்படுவான்னு சொன்னால், ஒரு குழந்தையை பெற்றெடுத்த நேரத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை விட அவள் எப்போ தன்னுடைய மகன் சான்றோன் என கேட்டபோது அவள் அடைகின்ற மகிழ்ச்சியானது ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும்னு வள்ளுவன் சொன்னான். என்னதான் இன்னொரு பாட்டு சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னாக்கா, மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் நீ என்று போற்றி புகழ வேண்டும். ஒரு திரைப்பட பாடலே இருக்குது. திரைப்பட பாடல் தவறுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதனால உன்னுடைய திறமையை நீ என்ன செய்யணும், வளர்த்துக்கணும். எல்லா விஷயத்திலையும் நீங்கள் திறமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு நாம் பங்களிக்க முடியும். முன்னிலைப்படுத்த வேண்டும். என்ன, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நியமித்த போது இந்தியாவில் சட்ட வல்லுநர்கள் பலர் இருந்தார்கள். ஒன்றும் இல்லை, 7 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிச்சாங்க. அதில் அம்பேத்கரை மட்டும், அம்பேத்கருக்கு முன்னாலே சட்டம் தெரிஞ்ச நிறைய பேர் இருந்த போதும் அம்பேத்கரை மட்டும்தான் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் வந்து முன்னிலைப்படுத்தி அவரை வந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு முதன்மையாக நியமிச்சாங்க. என்ன காரணம்? இவர்கிட்ட இந்த வேலையை கொடுத்தா இவர் சிறப்பாக இந்த வேலையை செய்து முடிப்பார், இதனால் நம்முடைய பணி சிறப்புடையதாக அமையும் என்று ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டித்தான் என்ன பண்ணாங்க, அம்பேத்கரை அந்த குழுவுக்கு நியமித்தாங்க. ஆனால் எல்லாரும் விலகி போயிட்டா கடைசியில் அந்த குழுவுடைய அந்த பணியை செய்து முடித்து சிறப்பட அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி தந்தவர் அம்பேத்கர். அதுபோல் நம்மளை தேடி வரக்கூடிய விஷயங்கள், புகழ் என்கிற இதை நீங்கள் தேடி அடைய முடியாது, அது உங்களை தேடி வரணும். அதுக்கு என்ன இருக்கணும்னு சொன்னால் உங்கள்கிட்ட நல்ல கல்வி இருக்கணும். கல்வி மட்டும் இருந்தால் போராது, செல்வம் இருக்கணும். செல்வம் இருந்தால் மட்டும் என்ன செய்யாது, போதாது. ரெண்டும் இணைந்திருந்தால் மட்டுமே உங்களை புகழ் என்கிறது தேடி வரும். என்ன, அதனால இந்த நல்ல தருணத்தில் நாம் எல்லாம் இந்திய குடிமக்களாக, இந்தியாவிற்கு நாம் பங்காற்றக்கூடியவர்களாக, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு நம்மால் இயன்ற உதவி செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் உங்களையும் என்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லா வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கு நமக்கு துணை புரிய வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நாம் அகங்கரித்து பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். அடுத்து இப்போ 5 கேள்வி கேட்க போகிறோம். உடனடியாக பரிசு தர போகிறோம். இங்கே உடனடியாக எனது முதலாவது கேள்வி, 3 கேள்வி வந்து குடியரசு தினத்தை பற்றினது, 2 கேள்வி சுதந்திர கொடியை பற்றுறது. முதல் கேள்வி என்ன, யார் வேணாலும் சொன்னால் பதில் சொல்ல பிரச்சனை ஒன்றும் இல்லை. 1947ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது இல்லையா? அதாவது இந்தியரை இந்தியா விட்டு வெள்ளையனை இந்தியா விட்டு வெளியேற்றிட்டு நம்மை நாமே ஆள்கின்ற சுதந்திரத்தை பெற்றது 1947 சுதந்திர தினம். அன்னைக்கு நாம் இதே மாதிரி கொடியேற்றி உங்களுக்கு முட்டாய் தருவாங்க. ஏன்னா இன்னைக்கும் என்ன பண்ணிருக்கோம், குடியரசு தினம்ங்கிற ஒரு இதில் சுதந்திர தின கொடியேற்றி முட்டாய் தந்திருக்கோம். ரெண்டுக்குள்ள நான் கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன? இதுதான் முதல் கேள்வி. இந்த கேள்வியை நீங்க சொல்லி உடனடியாக 100 ரூபாய் பரிசு செய்யலாம், இங்கே பெற்றுக்கலாம். யார் வேணாலும் பதில் சொல்லலாம். ஒண்ணு, குடியரசு தினத்துக்கும் சுதந்திரத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? ரெண்டுலேயும் ஒரே ஒற்றுமை இருக்கு. என்ன ஒற்றுமை அப்படின்னு சொன்னா, ரெண்டுலேயுமே சுதந்திர கொடி ஏற்றுவாங்க, என்னது அன்னைக்கு கொடி ஏற்றி மிட்டாய் கொடுப்பாங்க, நம்மளாம் வாங்கி சாப்பிட்டு போகிறோம். ஆனால் சுதந்திர தினம்னா என்ன, குடியரசு தினம் என்ன, ரெண்டுக்குள்ள வேறுபாடு என்ன? இதுதான் இங்கே கேட்குற கேள்வி. சொல்லுங்க, சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் உள்ள வேறுபாடு யாது தெரியுதா? சரி, பரவாயில்ல. ரெண்டாவது கேள்வி, இல்லை கொஞ்சம் கூட கழிச்சு கூட சொல்லலாம், பிரச்சனை இல்லை. ரெண்டாவது கேள்வி, நாம் இன்று எத்தனாவது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்? இதான் கேள்வி. நம்ம இன்னைக்கு கொண்டாடக்கூடிய இந்த குடியரசு தினம் எத்தனாவது குடியரசு தினம்? ரெண்டாவது கேள்வி என்ன புரியல? நாம் கொண்டாடக்கூடிய இந்த குடியரசு தினம் எத்தனாவது குடியரசு தினம்?
70வது குடியரசு தினம் என தாறுஸ்ஸலாம் மதரசா முன்னாள் பொருளாளரும் என்னைய செயற்குழு உறுப்பினரான பீர் அபுபக்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மேடையில் 100 ரூபாய் உடனடியாக பரிசாக வழங்கப்படுகிறது. நான் தான் தரேன், வேற யாரும் தரேன். என்ன 70வது நாம் இந்த கொண்டாடக்கூடியது 70வது சுதந்திர தினம், சாரி குடியரசு தினம். இந்த குடியரசு தினம் இந்த கேள்வி தான் கேட்டோம். நாம் இன்னைக்கு கொண்டாடக்கூடியது எத்தனாவது குடியரசு தினம்னு கேட்டோம். அவர் பதில் சொல்லியிருக்காரு. யாரு? பீர் அபுபக்கர். உங்களுக்கு எல்லாம் தெரியும், என்னுடைய மாணவரும் கூட, நம்முடைய மதரசாவுக்கு சிறந்த பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர். அவருடைய சேவையை இந்த நல்ல நேரத்தில் பாராட்டுகின்றோம். அவருடைய சரியான கேள்விக்கு 100 ரூபாய் இந்த மேடையில் பரிசாக வழங்கப்படுகிறது. சரி, மூணாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்ன? எந்த ஆண்டு இந்திய குடியரசு தினமாக அறிவிக்கப்பட்டது? எந்த நாளை, எந்த ஆண்டை இந்திய குடியரசு தினமாக அறிவிக்கப்பட்டது? 1900 இல்ல, தவறான விடை. இல்ல, ஆண்டு மட்டுமில்லை, ஏற்றுறாங்க. ஜனாப் எஃப்.எஸ். முபாரக் அவர்கள் சரியான விடையை சொல்லியிருக்காங்க. அதாவது 1950வது ஆண்டு, 1950ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஜனவரி 26ஆம் தேதி, அதான் இன்னைக்கு தான். இன்னைக்கு வந்து 2019 இருக்கும். 70 வருஷத்துக்கு முன்னால, 70 வருஷத்துக்கு முன்னால 1950ஆம் ஆண்டு குடியரசு தினம் ஜனவரி 26ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. ஏன்னா அதுதான் இங்கே உள்ள இது. முபாரக் அவர்களுக்கு 100 ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது. எல்லாரும் கரவோசை எழுப்பி உள்ள வாழ்த்து தெரிவிக்கும், இல்லை கைதட்டி வாழ்த்து தெரிவிக்கும். சரி, அடுத்து இது 3 கேள்வி. இன்னும் ஒரு கேள்வி பாக்கி இருக்குது. சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்துக்குள்ள வேறுபாடு என்ன? அவ்வளவுதான். ஏன்னா அதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, நீ கடைசியில் சொல்லலாம். சரி, அடுத்து ரெண்டாவது, அடுத்து 3 கேள்வி இப்போ எதை பற்றி கேட்டோம்னு சொன்னால் குடியரசு தினத்தை பற்றி கேட்டோம். ஒன்று, சுதந்திர தினத்துக்கு குடியரசு தினத்துக்குள்ள வேறுபாடு என்ன, நாம் எத்தனாவது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மூணாவது என்னன்னு சொன்னால் எந்த ஆண்டு இந்திய குடியரசு தினம் அறிவிக்கப்பட்டது. சரி, அடுத்தது 2 கேள்வி, நாம் ஏற்றிருக்கக்கூடிய கொடியை பற்றின கேள்வி. என்ன, இந்த கொடியை பாருங்க, ஒரு உயரமும் ஒரு வீதியும் இருக்கும், ஒரு உயரமும் ஒரு வீதியும் இருக்கும். எந்த விகிதத்தில் இந்திய கொடியுடைய அமைப்பு அமைய வேண்டும்? ஆனால் பாருங்க, மேலே ஒரு கொடி வச்சிருக்கோம், ஒரே மாதிரி ஸ்கொயராக இருக்கா பாருங்க, சதுரமாக இருக்காது இல்லையா? சதுரமாக இந்த நாலு பக்கங்களும் ஒரே மாதிரி இருக்காது, ஒரு பக்கம் வீதியாக இருக்கும், ஒரு பக்கம் கம்மியாக இருக்கும். எந்த விகிதத்தில் இந்த கொடி இருக்கணும், இதுதான் கேள்வி. ஏன்னா என்ன விகிதம்?
60க்கு 60க்கு 40 இல்லை, 3:2 சார். 60 40 சார். சரி, இந்த கேள்விக்கும் நம்ம இருக்கிறாரு இஸ்மாயில் அவர்கள். இப்பொழுது தாறுஸ்ஸலாம் மதரஸாவுடைய பொருளாளராக இருக்கின்ற இஸ்மாயில் அவர்கள் சரியான பதில் சொல்லிருக்காங்க. ஆக்சுவலாக அதனுடைய இதுன்னு சொன்னால் 3:2, 3 3 2 வீதம். அவருக்கு 100 ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது. 100 ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது. சரி, அடுத்து கடைசி கேள்வி. இங்கே பாருங்க, அந்த கொடியில ஒரு வட்டம் இருக்கு, அதுக்கு பேர் அசோக சக்கரம். மேலே பாருங்க, ஒரு கொடி இருக்கா, ஒரு வட்டம் இருக்கா? அந்த வட்டத்துக்கு பேர் அசோக சக்கரம். இந்த அசோக சக்கரத்தில் பட்ட பட்டையா இருக்கு பாருங்க, பட்ட பட்டையா இருக்கா பாருங்க. அந்த கொடியை பாருங்க, தெரியும் வெளியே இருக்கு. அதில் அப்படியே பட்ட பட்டையா கொடுத்துருக்காங்கல்ல, அதுல எத்தனை பட்டை இருக்கு அவ்வளோதான் கேள்வி, வேற ஒன்றும் இல்லை.
64, 24, 24.
64. சரி, 24 என்று பைசல் சரியான பதில் சொல்லியிருக்காரு. அவருக்கு என்ன செய்வோம்? 100 ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது. சரி வா, முன்ன வா, ஏ வா, முன்ன வா. சரி, என்ன இந்த கேள்வியெல்லாம் கேட்டது எதுக்குன்னு சொன்னா, நீங்க மாணவர்களான நீங்கள் உங்களுடைய திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய 70வது குடியரசு தினம் டெல்லியில நம்முடைய பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள் இங்க கொடியேற்றிட்டு இருக்காரு.
24 தான் சொன்னேன்.
அந்த நாட்டுடைய சிறப்பு விருந்தினராக ஒரு ஆள் வந்திருக்காரு. அந்த நாட்டுடைய சிறப்பு விருந்தினராக இந்த ஒரு நாட்டுடைய அதிபர் சிறப்பு விருந்தினராக கலந்திருக்காரு. இதுவரை நான் கேள்விப்படாத, இந்த என்னுடைய இந்த வயசுல வர கேள்விப்படாத ஒரு நாடு, அதனுடைய பிரைம் மினிஸ்டர், அதனுடைய ஒரு அதிபர் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. எதனால வந்தாரு அப்படின்னு சொன்னா, அறியப்படாத ஒரு நாடா இருந்தாலும் அவர்களுடைய அதிபர் என்கிற பெருமையால் அழைக்கப்பட்டிருக்கார். நாமெல்லாம் நம்மளுடைய திறமையை வளர்த்துக் கொள்ளணும். எல்லா விஷயத்திலையும் நம்ம திறமையா முன்னிருந்தால் மட்டும்தான் நாட்டுக்கு நாட்டு வீட்டுக்கு நாட்டுக்கும் நல்ல மக்களாக என்னது இருக்க முடியும் என்பதை கூறி வாய்ப்பளித்த தாறுஸ்ஸலாம் மதரஸா நிர்வாகத்தினருக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வாய்ப்பினை அளித்த எல்லா வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கும் என்னுடைய அகங்கனிந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். சரி.
இந்த சொங்க ஒரு.